பாகம் 6. பக்திக்கனி. தையல் பள்ளியில் தைக்கும்போது சுதாமணி பாடிக்கொண்டே தைப்பார். தையல் இயந்திரத்தின் சுருதிக்கேற்ப அவர் பாடுவார். இதை பாதிரியார் கவனிப்பார். சுதாமணியுடன் படிக்கும் பெண்கள் உலக விஷயங்களை பேசுவதில் ஈடுபட்டிருப்பர். பாதிரியார் அந்த பெண்களை திட்டுவார், சுதாமணியை புகழ்வார். இதனால் மற்ற பெண்கள் சுதாமணியை பொறாமையுடன் பார்ப்பர். இருந்தாலும் சுதாமணி அவர்களுக்கு தெரியாத விஷயங்களை கற்றுக் கொடுப்பார். சுதாமணி தையல் வகுப்புக்கு செல்லும் போது தம்பி சதீஷ்குமாரும் அவருடன் செல்வான். அக்கா தையல் கற்கும் நேரத்தில் அவன் சர்ச்சுக்கு அருகில் இருந்த மைதானத்தில் விளையாடுவான் அல்லது சர்ச் அருகே அமர்ந்திருப்பான். ஒரு நாள் சதீஷிடம், நீயும் வழிபாட்டில் கலந்து கொள்ளலாமே என சுதாமணி கேட்டார். அதற்கு அவன், நாம் இந்துக்கள் அல்லவா என்றான். சுதாமணி, சரி, நீ பாதிரியாரிடம் அனுமதி கேள், அவர் சம்மதித்தால் கலந்து கொள் என்றார். அதன் பின் வழிபாடு நடக்கும்போது சதீஷ் அதில் கலந்து கொள்வான். சர்ச்சுக்கு பக்கத்தில் கல்லறை தோட்டம் இருக்கிறது. வகுப்பு முடிந்த பின் சுதாமணி அங்கு செல்வார். வகுப்பில் தைத்த துணிகளுக்கு அங்கு உட்கார்ந்துதான் கைத்தையல், அதாவது ஹெம்மிங் செய்வார். சில தினங்களில் அங்கு அவர் மனம் தியானத்தில் ஆழ்ந்துவிடும். சுதாமணி சுமார் 3-4 வருடங்கள் தையல் படித்தார். 70 வயதை கடந்த பாதிரியாரை சுதாமணியின் பக்தி மிகவும் கவர்ந்தது. சுதாமணி தையல் வகுப்புக்கு போவதை நிறுத்திய சில நாட்களில் பாதிரியாருக்கு மாற்றல் உத்தரவு வந்தது. தாம் போவதற்கு முன் சுதாமணியை பார்க்க விரும்பிய அவர் தமது விருப்பத்தை சில பெண்களிடம் கூறி அனுப்பினார். சுதாமணியும் சதீஷுடன் சர்ச்சுக்கு சென்றார். அவரை பார்த்த பாதிரியார் அழுதார். சுதாமணி, எனக்கு வேலை போதும் என்றாகிவிட்டது. எஞ்சியுள்ள வாழ்நாளை சாதனை செய்து சந்நியாசியாக கழிக்கப் போகிறேன் அம்மா என்றார். அவர் வேறிடம் சென்ற பின்பு தையல் பள்ளியில் உள்ளவர்களுக்கு எழுதிய கடிதங்களில் சுதாமணியை விசாரித்து எழுதியது உண்டு. சுதாமணி எதிர்காலத்தில் மிகச் சிறந்து விளங்குவார் என்று அவர் சதீஷிடம் சொல்வதுண்டு. அம்மாவின் பெருமையை அவர் ஓரளவாவது அறிந்திருந்ததாகவே தெரிகிறது. தையல் படித்த சுதாமணி பெற்றோரிடம் தையல் மிஷின் வாங்கி தருமாறு கேட்டார். அவர்கள் மறுத்துவிட்டனர். பல முறை கேட்டும் பயனில்லை. பல வருடங்களுக்கு பின் ஹாலந்து நாட்டு பக்தர் ஒருவர் அம்மாவுக்கு ஒரு தையல் மிஷின் வாங்கி கொடுத்தார். தையல் மிஷின் மட்டுமல்ல, நல்ல உடை கூட சுதாமணியின் பெற்றோர் வாங்கி கொடுத்ததில்லை. இதையெல்லாம் கண்ட அயல் வீட்டார், பக்கத்து வீட்டார், சுதாமணியை இவர்கள் தவிட்டுக்கு வாங்கி இருக்கிறார்கள் என்று சொல்வார்கள்.
வீட்டில் உள்ளவர்கள் கோயில் திருவிழாவுக்கு செல்வர். சுதாமணியை மட்டும் அழைத்துச் செல்வதில்லை. ஒரு முறை சகோதரியின் பாவாடை ஒன்றை எடுத்து சுதாமணி அணிந்து கொண்டார். இதனால் வீட்டில் உள்ளவர்களின் திட்டையும் பெற நேர்ந்தது. அதன் பின் அவர் நல்ல உடை உடுத்தும் ஆவலை துறந்தார். ஆசையே துன்பத்திற்கு காரணம் அல்லவா? சகோதரிகள் ஒதுக்கிய கிழிந்த உடைகளை அணிந்தார். ஒவ்வொரு இரவும் கண்ணனை காணாமல் இன்னொரு நாளும் போய்விட்டதே என்று வருந்துவார். வருத்தம் அழுகையாய் மாறும். அழுது அழுது சுய நினைவில்லாமல் மயங்கி கிடப்பார். தூக்கமும் வராது. ஒருவேளை தாம் தூங்கும் போது கண்ணன் வந்து பார்த்துவிட்டு போய்விடுவானோ என்று எண்ணி புரண்டு கொண்டே இருப்பார். அந்த நேரத்தில் தமயந்தி அம்மா கூப்பிடும் குரல் எங்கோ வேறொரு உலகத்திலிருந்து வருவது போல் கேட்கும். காலை 3 மணி ஆகிவிட்டதை உணர்ந்து எழுந்து வேலைகளை கவனிப்பார். மழையும் காற்றும் வெயிலும் குளிரும் நல்ல கனிகள் உருவாவதற்கு பயன்படுகின்றன. சுதாமணியின் புற வாழ்வில் ஏற்பட்ட கஷ்டங்கள் எல்லாம் அவர் உலக வாழ்விலிருந்து விடுபடவும் அவரது பக்தி கனிந்து வருவதற்கும் துணை செய்தன. பக்தி முதிர முதிர சுதாமணிக்கு பாகவதம் கேட்பதில் தனி இன்பம் தோன்றியது. வீட்டின் அருகில் பாகவத பாராயணம் நடந்தால் யாருக்கும் தெரியாமல் சிறிது நேரமாவது அங்கு போய் வருவார். கண்ணனின் லீலைகளை கேட்க கேட்க கண்ணீர் பெருகும். நேரம் கிடைக்கும் போதெல்லாம் குழந்தைகளை அழைத்து அவர்களுக்கு தெரிந்த கண்ணனின் கதைகளை கூறச் செய்து கண்ணீர் மல்க கேட்பார். பின் அந்த குழந்தைகளை கண்ணனாக நினைத்து பூஜை செய்வார். அவர்களுக்கு தின்பண்டங்களை தாமே ஊட்டி விடுவார். குழந்தைகள் பள்ளி சென்றிருந்த நேரமாக இருந்தால் சுதாமணி மண்ணால் கண்ணனது திருவுருவம் செய்து பூஜை செய்வார். மலர்கள் கிடைக்காவிடில் மணலையே மலர்களாக கருதி அர்ச்சனை செய்வார். நைவேத்தியத்திற்கு எதுவும் இல்லை எனில் தமது உள்ள குமுறல்களையே நைவேத்தியம் செய்வார். பொங்கி எழும் உணர்வலைகளை பாடலாக பாடுவார். காருண்யமூர்த்தி காயாம்பூவண்ணா கண் திறந்திடுவாய், துக்க நிவாரணம் அருள்பவன் அல்லவா, என் துக்கம் அகற்றிடுவாய், என் துக்கம் அகற்றிடுவாய். உலகை காப்பவன் நீயே, செந்தாமரை கண்ணா மணிவண்ணா, பூஜைக்கு அனுதினம் புஷ்பங்கள் என்ன, கண்ணீராகும் கிருஷ்ணா கண்ணீராகும் கிருஷ்ணா. இருளில் உழல்கிறேன் நான், மனதை மயக்கும் கோபாலா, ஈரேழு உலகமும் நிறைந்த ஸ்ரீதரா, கண் திறந்திடுவாய், துக்கம் அகற்றிடுவாய். எம்பெருமானே, உமக்கு சேவை செய்ய திருமகள் உமது திருவடி அருகில் வீற்றிருப்பதால் இந்த ஏழையின் சேவையை ஏற்று மனம் வரவில்லையா? பிரபு, உனக்கு படைக்க ஒன்றுக்கும் உதவாத இந்த உடலும் உள்ளமும் உயிரும் கண்ணீருமே உள்ளன. உனக்கு பீதாம்பரம் மயிர்பீலி எல்லாம் தர இயலாதவள் நான். என்னை கைவிட்டு விடாதே. உன்னை காணும் ஆவலால் தான் எல்லா துன்பங்களையும் தாங்கிக் கொண்டு உயிரோடு இருக்கிறேன். என்னிடம் வா கண்ணா.
என உணர்வு பெருக்கால் அழுதவாறு தரையில் வீழ்ந்து விடுவார். உலக உணர்வு போய்விடும். உணர்வு வந்து கண் விழிக்கும் போது தாம் வழிபட்ட கண்ணனது திருவுருவத்தை காண்பார். கண்ணனே தன் முன் நிற்பதாக எண்ணி கண்ணா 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 என்று பக்தி மேலிட வீழ்ந்து வணங்குவார். மீண்டும் உலக உணர்வு நீங்கிவிடும். இந்த சமயத்தில் குடும்பத்தின் பொருளாதார நிலை சரிவுற்றது. மீன் வியாபாரத்தில் சுகுணானந்தருக்கு நஷ்டம் ஏற்பட்டது. இதனால் தமயந்தி அம்மாவும் குடும்பத்தினரும் நிலை குலைந்தனர். ஒரு நாள் தமயந்தி அம்மா சுதாமணியிடம், மகளே, கடவுள் நமக்கு ஏன் இப்படி கஷ்டத்தை தர வேண்டும்? அப்பாவின் வியாபாரம் மீண்டும் செழித்தோங்க இறைவனிடம் பிரார்த்தனை செய் என்றார். ஆனால் சுதாமணியோ, கண்ணா, கவலைக்கு காரணம் என்ன? தமயந்தி அம்மா சுகமாக வாழவும் கணவரிடமிருந்து சுகம் பெறவும் விரும்புகிறார். இத்தகைய ஆசைகள் அல்லவா துக்கத்திற்கு காரணம். அறியாமையிலும் ஆசைகளிலும் உழலும் மக்களிடம் அடைக்கலம் புகுந்தால் துன்பமே அன்றி இன்பம் இல்லை என நினைத்தார். இதே சமயத்தில் வீட்டில் மற்றொரு ஏற்பாடு நடந்தது. சுதாமணி பள்ளிக்கு செல்லவில்லை. அதனால் விரைவில் திருமணம் செய்து கொடுத்து விட வேண்டும். தமயந்தி அம்மா மிகவும் தன்மானம் மிக்கவர். மானம் போனால் எல்லாம் போயிற்று. வீட்டைச் சுற்றி 4 திசைகளும் நீரால் சூழப்பட்டிருந்தன. போதாதற்கு வீட்டை சுற்றி வேலியும் கட்டினார். அது மட்டுமல்லாமல் ஒரு நாயையும் வளர்க்க ஆரம்பித்தார். அது குரைத்தால் உடனே தமயந்தி அம்மா சுபகனை கூப்பிட்டு வந்திருப்பது யார் என்று பார்க்க சொல்வார். ஆணாக இருந்தால் அவர்களை வீட்டிற்குள் வர அனுமதிக்க மாட்டார். ஒரு மகளுக்காவது திருமணம் செய்து வைத்தால் அவ்வளவு பாரம் குறையும் என்பது தமயந்தி அம்மாவின் எண்ணம். இதனால் சுதாமணிக்கு திருமணம் செய்து வைக்க நினைத்தார். சுதாமணியின் தந்தையும் சகோதரனும் சேர்ந்து ஒரு வரனை முடிவு செய்தனர். ஒரு நாள் வீட்டிற்கு சற்று தூரத்தில் இருந்த ஒரு வீட்டினர் சட்டைக்கு அளவெடுக்க வருமாறு சுதாமணியை அழைத்தனர். அவர்கள் வீட்டிற்கு சென்ற சுதாமணியின் மனதில் ஏதோ ஒரு சந்தேகம் தோன்றியது. அதை உறுதிப்படுத்துவது போல் அந்த வீட்டில் இருந்த பெண்மணி சுதாமணியிடம் ஒரு செம்பில் தண்ணீரை கொடுத்து அதை அடுத்த அறையில் இருந்த இளைஞரிடம் கொடுக்குமாறு கூறினாள். திருமணம் உறுதியான பின் மணமக்களை சந்திக்க செய்யும் தந்திரம் இது. ஆனால் சுதாமணி, நான் சட்டை தைக்க அளவெடுக்க வந்தேன், யாருக்கும் தண்ணீர் கொடுக்க வரவில்லை என்று கூறி வில்லிலிருந்து புறப்பட்ட அம்பு போல அந்த வீட்டிலிருந்து வெளியேறினார். வீட்டிற்கு வந்த பெண் இந்த நாடகத்திற்கு பெற்றோரும் உடந்தை என்பது தெரிய வந்தது. இதை அடுத்து பெற்றோர் வெளிப்படையாகவே ஒரு வரனை பெண் பார்க்க வீட்டிற்கு அழைத்து வந்தனர். தமயந்தி அம்மா சுதாமணியிடம் விருந்தினருக்கு பழம் கொண்டு வரச் சொன்னார். சுதாமணியோ, நான் யாருக்கும் பழம் கொண்டு வர மாட்டேன், வேண்டுமானால் நீங்கள் கொண்டு போய் கொடுங்கள் என்று கூறிவிட்டார்.
மற்றொரு நாள் ஒருவன் வந்தான். அப்போது சுதாமணி உரலில் ஏதோ இடித்துக் கொண்டிருந்தார். அந்த இளைஞன் அடுத்த அறையில் வந்து உட்கார்ந்தான். ஜன்னல் வழியாக அவனை உலக்கையால் இடிக்க சுதாமணி முயன்றார். தமயந்தி அம்மா மகளிடம், எங்களை தலை குனிய வைக்காதே என்று கெஞ்சினார். ஆனால் சுதாமணி எதையும் கேட்கவில்லை. கையில் உலக்கையுடன் பையன் முன் வந்தார். வந்தவர்கள் சுதாமணிக்கு பைத்தியம் பிடித்திருப்பதாக எண்ணி ஓடிவிட்டனர். அவர்கள் போனதும் சுதாமணிக்கு அவரது பெற்றோர் நல்ல பூஜை செய்தனர். பெற்றோரும் சுபகணம் செய்து வந்த கொடுமைகள் ஒரு புறம், திருமணம் செய்து விட்டு சம்சார சாகரத்தில் தள்ள நடந்த முயற்சிகள் ஒரு மறுபுறம். சுதாமணி ஒரு நாள் வீட்டை விட்டு வெளியேற முடிவு செய்து புறப்பட்டார். அப்போது காற்றில் பறந்து வந்த செய்தித்தாள் அவரது காலடியில் விழுந்தது. அதை எடுத்து படித்தார். அதில் வீட்டை விட்டு வெளியேறிய பெண் ஒருத்தி முரடர்களின் கையில் அகப்பட்ட விஷயம் விவரிக்கப்பட்டிருந்தது. தாம் வீட்டை விட்டு வெளியேறுவதை இறைவன் விரும்பவில்லை என கருதிய சுதாமணி அந்த எண்ணத்தை கைவிட்டார். ஒரு முறை கடலில் விழுந்து உயிர்விட முடிவு செய்த சுதாமணி கடலை அடைந்தார். அப்பொழுது திடீரென அவர் மனதில் இறப்பது யார், பிறப்பது யார் என்ற எண்ணம் தோன்றியது. அவரால் தற்கொலை செய்து கொள்ள முடியவில்லை. தீவிரமான சாதனை செய்து வந்த இந்த நாட்களில் அவரால் வேறு வீடுகளிலோ அசுத்தமான இடங்களிலோ படுக்க இயலவில்லை. அவ்வாறு படுக்க நேர்ந்தால் அவர் முன் கருத்த ஒரு உருவம் மூட்டை முடிச்சுகளுடன் நிற்பதாக தோன்றும். எனவே பூஜை அறையிலேயே படுக்கலானார். நாள் செல்ல செல்ல தூங்க வேண்டும் என்கிற எண்ணமே போய்விட்டது. உறங்கிவிட்டால் பகவான் வந்துவிட்டு போய்விடுவாரோ, அவரை பார்க்க முடியாமல் போய்விடுமோ என்ற பயம் அவருக்கு இருந்தது. வேலைகள் முடிந்ததும் இரவில் பூஜை அறைக்குள் புகும்போதே கண்ணனை காணாது அந்த நாளும் வீணானதை எண்ணி உள்ளம் குமுறும், உணர்ச்சி பொங்க பாடுவார். கண்ணா, நீ என்னை மறந்ததேன், முகில்வண்ணா, நீ என்னை மறந்ததேன், ஒன்றும் புரியாமல் உள்ளம் தவிக்குது. கண்ணா, உன்னை என்று காண்பதோ, எங்கோ மறைந்து நீ சென்றதோ, கண்ணா, என்னை பிரிந்து நீ போவதோ, கண்ணீர் கடல்தனில் என்னை நீ காலமெல்லாம் தவிக்க விடுவதோ, உன் பாத தாசியாய் வாழவே தினம் எண்ணி கழிக்கிறேன் தயாபரா. கண்ணா, நீ என் மனக்கோயிலில் வர இன்னும் தயக்கம் என்னவோ. கண்ணீர் தாரை தாரையாய் வழியும். உலக நினைவை இழந்த உள்ளம் ஓர் அதீத நிலைக்கு போய்விடும். கண்ணன் தன்னை பிடிக்க வருவது போல் தோன்றும். இவ்வளவு காலமாக யாரை காண தவம் புரிந்தாரோ அவனை கண்டதும் ஏனோ என்னை யாரோ பிடிக்க வருகிறார் என தம்மை அறியாது கூவுவார். சுதாமணியின் குரலை கேட்டு விழிக்கும் பெற்றோர் யாரோ அவரை பிடிக்க வருவதாக எண்ணி ஓடி வருவார்கள். யாரையும் காணாமல் மகள் ஏதாவது கனவு கண்டிருப்பாளோ என்று கருதி அவளை தங்களுடன் படுக்க வைப்பார்கள். இந்த அனுபவம் பலமுறை ஏற்பட்டது.
ஏற்கனவே சுதாமணிக்கு மனோவியாதி என்று எண்ணி வந்த பெற்றோர் அவர் எதையோ கண்டு பயந்து விட்டதாக முடிவு செய்தனர். ஒரு நல்ல மந்திரவாதியை அழைத்து வந்து மந்திரித்து ஒரு கயிற்றை அவரது கையில் கட்டினர். சுதாமணி படும் கஷ்டங்களைக் கண்ட நல்ல இதயம் கொண்ட கிராமத்தினர் சுதாமணியை காவேரி என அழைக்கலாயினர். காவேரி என்பது ஒரு நாடகத்தில் வரும் கதாபாத்திரம். காவேரி சுதாமணியைப் போல் எல்லா வேலைகளையும் செய்து வந்ததாக சித்தரிக்கப்பட்டுள்ளது. சுதாமணிக்கு மழை மேகம் கார்முகில் வண்ணனை நினைவூட்டும். மழை பெய்யும் ஓசை ஓங்கார நாதமாய் ஒலிக்கும். உள்ளம் உலகை மறக்கும், உவகை பொங்கும். அந்த பேருவகை, அந்த பெரும் மகிழ்ச்சி மழையின் ஓங்கார இசைக்கு ஏற்ற இனிய பாடலாக வெளிப்படும்.